ஆன் பண்ணியாச்சா?
ஆ, பண்ணியாச்சு.
எழுதுங்க. திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் போற்றி, இலண்டை ஸ்ரீ உடனமர் சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி. ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருப்பனையூர் பதிகம் நாலாவது மந்திரம். அதற்கான பொருள்: வாழை மீன்கள் துள்ள மலங்குகின்ற இளமையான கயலும் வரிகளை உடைய வராலும் ஆகிய மீன்கள் பிறழ்கின்ற வயல்களின் பக்கத்தில் எங்கும் வாழையை உடைய கமுகு மரங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இந்த திருப்பனையூரில் இறைவன் எழுந்தருளி இருக்கிறார். திரண்ட தோளுடையவரா, அகன்ற மார்புடையவரா, அழகா நடனமாடுறாரு. அடியார்களுக்கு அடியாரை அடிமை கொள்வதில் வல்லவராக இருக்கிறார். எல்லாரையும் விட இவரே அழகானவர். இந்த மந்திரத்தில் மீன்கள் ஆன்மாவை குறிப்பதாகவும், வயல்கள் சாதனையை குறிப்பதாகவும், கமுகு மரமும் என்னதுதான் சாதனையை குறிப்பதாகவும், அதில் இருக்கின்ற பாலை என்பது சாதனத்தினுடைய பயனை குறிப்பதாகும். இதில் உங்களுக்கு ஏதாவது இந்த பாக்கு மரம் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, நீ பெரிய புராணத்தில் போய் பாக்கு மரம் எங்கெல்லாம் வருது, எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நான் அது காரணத்தோடு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். பாக்கு மரத்தை அதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. எதில்? பெரிய புராணத்தில்.
சாதம் பெரிய
பாக்கு மரத்தை நீங்கள் பாக்கு மரங்கள் பார்த்தீங்கன்னா, பாக்கு மரத்தில் மிளகு கொடி படர்ந்து எது வரைக்கும் போகும்? அதனுடைய உச்சி வரைக்கும் போகும்.
உச்சி வரைக்கும்
உச்சி வரைக்கும் போகும் மிளகு கொடி, அது ஒட்டி ஒட்டி போகும். அதேமாதிரி நான் சொன்ன உதாரணத்தை மறந்துடக்கூடாது. 20 வருஷம் தென்னை மரம் வளர்த்துட்டு அதில் பாக்கு போட்டிங்கன்னா 10 வருஷத்தில் தென்னை மரத்தை கிராஸ் பண்ணி எது போயிட்டுருக்கோம்?
பாக்கு
ஆமாம், பாக்கு மரம் வந்து சாதனத்தினுடைய வேகத்துக்கு ஒரு உதாரணம். பாக்கு மரம் மாதிரி நீர்நில நிலங்களில் மரங்கள் வளர்றது அபூர்வம். ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது. தலத்து பேர் திருப்பனையூர். ஆனால் பாக்கு மரம் பேசுகிறாரு. பனை வந்து வறண்ட நில தாவரம், பாக்கு வந்து மருத நில தாவரம். மருத நில தாவரம். அதைத்தான் நம்ம இணைச்சி கவனமாக படிக்கணும். மருத நில தாவரம். அதனால் இவர் மருத நில தாவரத்தை சொன்னதே எதை கொல்லதான், அந்த சாதனங்களை எல்லாம் வெளிப்படுத்துறதுக்காக தான். இந்த சாதனங்களை எல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு தான் எந்த மரத்தை கொண்டு வர்றாரு? பாக்கு மரத்தை கொண்டு வர்றார்.
பாக்கு மரம்
இறைவன் தோளும் மார்பும் தோன்ற நடனமாடுகிறாருங்கிறது தோள் இறைவனுடைய ஆற்றலை குறிப்பது, பேராற்றலை. அன்றே இந்த ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும் குன்றே அணைய ஆட்கொண் எண்தோள் முக்கண் எம்மானை.
ஆட்கொண்ட போதே கொண்டில்லையோ.
உடனடியாக எதுக்கு அந்த எண்தோள் வருது? அன்றே எந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ எண்தோள் முக்கண் எம்மானை. நீ 8 தோள் உடையவனாக இருப்பதனால எனக்கு துன்பம் இல்லை. அப்போ இறைவன் ஆன்மாக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பலம் படைத்தவன் சொல்கிறது தான் என்னது?
8.
தோள் சொல்கிறது. அதனால தான் இந்த இடத்துல வந்து அந்த தோளை சொல்கிறார். நடராஜருடைய நடனம் ஆன்மாக்களுக்கு வலிமை சேர்ப்பது. அதை அவர் எது மூலமாக காட்டுறார்? தோள் மூலமாக காட்டுறார்.
நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு போலீஸ்கிட்ட வந்து எங்கள் ஏரியாலெலாம் பெரிய பதட்டமாக இருக்குது, ஒரு 2 போலீஸு செக்யூரிட்டி போடுங்கன்னா போலீஸ் வந்து இறங்கின உடனே பார்த்தா ஒரு அச்சம் போகணும்ல. போலீஸுக்கு நீங்களே செக்யூரிட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? தொப்பை விழுந்த போலீஸாக வர்றது. இந்த பெண் போலீஸ் வந்த காலத்தில், தொடக்க காலத்தில் சொல்லுவாங்க பட்டிமன்றத்துக்காரங்க, நான் சொல்லலை, பட்டிமன்றத்துக்காரங்க சொல்லுவாங்க, அதாவது கைதியை பிடிக்கிறதுக்கு அல்லது குற்றவாளியை பிடிக்க பெண் போலீஸ் ஓடுனா பின்னால் யார் ஓட வேண்டியிருக்குது?
இன்னொரு ஆம்பளை.
ஆம்பளை போலீஸ் ஓட வேண்டியிருக்குது. நான் தொடக்க காலத்தில். இப்போ அவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ இராணுவத்திலேயே பெண்கள் வந்து எவ்வளோ சாதிக்கிறாங்க. அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அந்த காலத்தில் அப்படி சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. கைதி குற்றவாளியை பிடிக்க பெண் போலீஸ் ஓடினா யாருக்கு பாதுகாப்புக்கு ஆம்பளை போலீஸ் ஓட வேண்டியிருக்குது?
பெண் போலீஸ்க்கு பாரு.
பாதுகாப்புக்கு ஆம்பளை போலீஸ் பின்னால் ஓட வேண்டியிருக்குது.
அன்னைக்கு இருந்த சூழல்.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை. இன்றைக்கு எல்லாமே மாறிட்டு. இன்றைக்கி இராணுவ விஷயங்களையே எனது அறிவிக்கிறாங்க. உலக நாடுகளுக்கு அறிவிக்கிற இடத்துக்கே யார் வர்றா?
இப்போ இந்த
கர்னல் வர லேடிஸ் வர்றாங்க.
அட்டாக் அந்த அம்மா வந்தாங்க சோபியா.
ஆமாம், அதில் வர்றாங்க. அதனால் அந்த நம்ம ஒரு பாதுகாப்பு நமக்கு கொடுப்பவருங்கிறது முதல்ல அவருடைய தோற்றத்தில் நமக்கு தெரியணும். இப்போ இந்த ப்ரைவேட்டில் இருக்கிறாங்க பாருங்கள், அந்த பாதுகாப்பாக வர்ற விஜய்க்கெல்லாம் வர்றாங்களா, அவங்களுக்கு பேர் என்னது?
அவங்க என்ன பவுன்சர்கள்.
பவுச்சர்கள், பவுன்சர்கள். பவுன்சர்கள் சொல்கிற எப்படி இருக்கிறான் ஆள்? வட இந்தியாக்காரன் அவ்வளோ பேரும். நம்ம ஊர் 4 பேரை வெயிட் போட்டால் தான் அவன் வெயிட் வரும். நம்ம ஊரில் 4 பேரை வெயிட் போட்டால் தான் அந்த வட இந்தியாக்காரன் வெயிட் வரும். எல்லாம் வட இந்தியா, இங்கே உள்ளவங்க கிடையாது. அந்த விஜய் வரும்போது கூட ஓடுறாங்கல்ல, அவங்க இந்த பவுன்சர்கள்லாம் வட இந்தியாக்காரங்க, வட இந்தியாவில் ப்ரைவேட்காரங்க. அவனை பார்த்த உடனேயே பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு கும்மு கும்முனா அவ்வளோதான் நம்ம நிலைமை வேறு அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதனால தான் இறைவன் வந்து தன்னை யாராக காட்டுறாரு?
வலிமை.
வலிமைமிக்க தோளை காட்டுறாரு. மார்பு வந்து திருநீர், பூநூல் திருநீர். அந்த ஆச்சாரிய கோலத்துக்கு மார்பு, ஆச்சாரிய கோலத்துக்கு மார்பு.
திருநீர் வந்தாலே குரு. திருநீர் வந்தாலே குரு தான்.
ஆமாம் ஆமாம். தோளும் தோன்ற, தோன்றனா விளங்க, நட்டமிட்டு ஆடுவார், நடனம் ஆடுவார்னு அர்த்தம். இங்கு நடராஜருடைய நடனத்தை நம்ம ஊன நடனத்தில் சேர்த்துடக்கூடாது.
ஆனந்தம்.
அதை வந்து ஆனந்த நடனம் அந்த மாதிரி சேர்த்துக்கணும். வேறு நடனங்களில் சேர்க்கணும். எந்த நடனத்தை தவிர, ஊனத்தை தவிர எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
மூல
ஆனந்த நடனம், பிறப்பெருக்கும் பெருநடனம், ஞான நடனம், அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக திருமுறையில் நடராஜருடைய நடனம் அருளல்ல தான் வரும், அருளலை குறிக்க தான் வரும். ஆமாம், மறைத்தல் அந்த மாதிரி குறிப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஆடுவார், அடுத்த வரியே போதும். அவருடைய நடனம் அருளல் என்பதற்கு அடுத்த வரியே போதும். அடியாருக்கு அடியாரை அடிமை கொள்ள வல்லவருங்கிறார்.
வித்தியாசமான ஒரு வரி. அடியார் அவருக்கு அடியார், அவரை அடிமை கொள்வதில் வல்லவர் யாரு? இறைவன் அப்படின்னு சொல்றோம். அடியார்க்கு அடியாரை அடிமை கொள்ள வல்லவர். அடித்தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரேயே அழகியரே அப்படிங்கிறார். அதாவது ஒரு அடியார் இருக்கிறாரு. சைவத்தில் அடியாருங்கிறதே ஒரு பெரிய இடம். அவரே ஒரு சுத்தமான நிலையில் இருக்கிறாரு. அதற்கடுத்து அவருக்கு அடியாராக ஒருத்தர் வர்றாருன்னா அவர் அதை விட பக்குவப்பட்டவராக இருப்பார். உண்டா இல்லையா? அவருக்கு அடியார், அவருக்கும் ஒருத்தர் அடியார் இருந்தாருன்னா அவர் அதை விட பக்குவப்பட்டவராக இருப்பார். அவரை அடிமை கொள்ளுபவர் அதை விட பெரிய ஆளாக இருக்கணும்ல. அதனால தான் வல்லரே வல்லவரேனார். அடியார் அவர் சுந்தரரே அடியாருக்கு அடியான் தான் சொல்கிறாரு. சுந்தரர் அடியாருக்கு அடியார்னா சுந்தரர் பெருசா? சுந்தரர் யாரை நான் யாருக்கு அடிமைன்னு சொன்ன சுந்தரர் தான் பெருசு. அடியார்க்கும் அடியேன் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லும்போது தில்லைவாழ் அந்தணரும் பெரியவங்க, சுந்தரரும் பெரியவங்க. இங்கே இன்னொரு ஸ்டெப்பு போடுறாரு. அடுது தொண்டர் அடியார் தங்களை இறைவன் வந்து என்ன செய்கிறாரு? ஆள்றார். தில்லைவாழ் அந்தணர் சுந்தரர், சுந்தரரை அடிமை கொள்கிற சிவபெருமான். அப்படி எத்தனை ஸ்டெப்பில் பார்க்கணும்? 3 ஸ்டெப்பில் பார்க்கணும். இந்த மாதிரி வர்றது எல்லாராலும் முடியுமா? சுந்தரரை தடுத்தாட்கொள்ள சிவனை தவிர யாராலும் முடியுமா? நீங்கள் சுந்தரர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. தில்லைவாழ் அந்தணருக்கு நான் அடிமைங்கிறாரு. அப்படி அடிமைன்னு சொன்ன சுந்தரர் வர்றாரு. சுந்தரரை அடிமை கொள்ள யார் வர்றா? இறைவன் வர்றார். சிவனன்றி இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு வர முடியுமா? வர. அதனால தான் வல்லவர் அப்படின்னார். இந்த மந்திரத்தை நம்ம 12ஆம் நூற்பாவில் சேர்த்து படிக்கலாம். செம்மலர் நோந்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்களியி அன்பரோடு மறியி மாலர நேயம் அலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. இந்த மூன்றாவது மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா வினை நீக்கம் இருக்கும். இப்போ நம்ம 4 பார்த்துட்டு இருக்கிறோம். 3 பார்த்தீங்கன்னா வினை நீக்கம் இருக்கும். செம்மலர் நொந்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்களின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அது உங்களுக்கு மேட்சாகி வரும். மூணாவது மந்திரத்தில் பாருங்கள், திங்கள் சூடிய செல்வர் செல்வனார் அடியார்தம் மேல்வினை தீர்ப்பராய். வினை நீக்கம் என்பது மந்திரம் 3இல் பேசப்படுவதினாலேயே 3 மலத்தையும் நம்ம இல்லாமல் நிலையோடு பார்க்கலாம். வினை நீங்கியது, மாயை நீங்கியது, ஆணவம் ஒடுங்கியது என்று பார்த்து கொள்ளலாம். அப்போ இது தானாக எத்தனா நூற்பாவில் போய் நின்றுக்கிட்டோம்?
12வது.
12ஆம் நூற்பாவிலே குருலிங்க சங்கமத்தில் போய் நின்றுக்கிட்டோம். குருலிங்க சங்கமம். அடுத்த மந்திரத்தின் பொருள் எழுதுங்க.
திருப்புகழ்லேயே இருவினை அன்ற வருவினை கெடுத்த இருள்பிணி துன்ற மறுமடல்குள்
ஆ ஆ ம் அதை எழுதுல சேர்த்து படிச்சுக்கலாம். அஞ்சாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பெண்கள் நீரில் மூழ்கி விளையாடுகின்றனர்.
பெண்கள் நீரில் மூழ்கி விளையாடுகின்றனர். குளத்து நீரில் குவளை மலர்கள் மலர்கின்றன. தாமரை மலர்கின்றது. இப்படி வயல் வளமுடையது திருப்பனையூர். இங்கு எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் உமைபாகன். திருமாலையும் தனக்கு ஒரு பாகமாக உடையவர். கையில் மான் மழு தீ ஏந்தியவர். அவரே மிக அழகுடையவர். குறிப்புரை: இறைவன் இடப்பாகத்தில் அம்மையை உடையவர். திருமாலை சிவனுக்கு தேவியாக சொல்லும்போது திருமாலும் எந்த பக்கத்தில் தான் இருக்கணும்? இடது பக்கம்தான். இடது பக்கம்தான். போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம்லாம் நிற்க முடியாது. எந்த பக்கம்தான்?
இடது பக்கம்.
அருள் பல வடிவங்களை பெறுகிறது. அருள் எத்தனை தான்?
ஒன்றுதான்.
ஒன்று தான். ஆமாம், அருளுக்கு உமைன்னு பேர் வைக்கலாம், பெருமாள்னு பேர் வைக்கலாம், ஆனால் ஒன்று தான்.
சங்கரநாராயணர்
அதனால் ஃபோட்டோ ஷூட் மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இடது பக்கத்தில் தான் ரெண்டு பேர்.
இல்லைங்க, சங்கரநாராயணர் கோயிலில் வந்து ஒரு பகுதி சிவனும் ஒரு பகுதி
ஒரு பகுதி இதற்கும். மந்திரத்தினுடைய பொருளை பாருங்க. கொங்கையார் பலரும் குடைந்து ஆட, பெண்களெல்லாம் இந்த நீர்நிலையில் குடைந்து ஆடுறாங்க. திருமுறையில் எப்போ குடைந்து ஆடுதல்ங்கிறது வந்தாலும் உடனடியாக நாம் அதை வந்து திருப்பள்ளி எழுச்சி வரைக்கும் கொண்டு போகணும். திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்கிறத விட
திருவெம்பாவை
திருவெம்பாவை வரைக்கும் கொண்டு போகணும். திருவெம்பாவையில் சக்தியை வியக்கிறார். இந்த மந்திரத்தில் யாரை வியக்கிறாரு?
சக்தியை
அம்மை வருதா?
அருளில் திளைத்த
அம்மை வருது பாருங்க. அம்மையை ரெண்டு விதமாக பார்க்குறாரு. அரியலால்
தேவி.
தெய்வம்.
தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கு என்று திருமாலையும் தேவியாக காட்டுறாரு, அம்மையையும் காட்டுறாரு. நீர்நிலையில் பெண்கள் குடைந்து ஆடுதல்னு சொன்னாலே உடனடியாக நாம் வந்து திருவெம்பாவையை இணைச்சி படிக்கணும்.
ஒரு வகையில் அது திருப்பள்ளி எழுச்சியோடையும் சேரும். ஏன்னா நீராடுதல் எந்த நேரத்தில்?
காலை
திருப்பள்ளி எழுச்சி நேரத்தில் தானே நீராடுறோம். அதனால அது திருப்பள்ளி எழுச்சியிலையும் சேரும். நீங்கள் இந்த நீராடுதல் போன்ற குறிப்பு வரும்போது உங்களை அதை நல்லா விரித்து பேசணும்னு ஆசைப்பட்டால் திருவாசகம் 7வது பதிகம், திருவாசகம் 20வது பதிகம் இணைச்சி பேசுனீங்கன்னா அதில் நிறைய செய்தி வரும். அப்படியானால் அந்த நீர்நிலையில் நீராடுகின்ற அந்த திருப்பள்ளி எழுச்சி நேரம் அல்லது திருவெம்பாவையில் நீராடுதலுக்கு என்ன சித்தாந்த குறிப்பு சொல்கிறோம்? ஒன்று, அதாவது ஆணவமலம் ஒடுங்கியது, அதுதான் திருவெம்பாவை நீராடுதல். ஆணவமலம் ஒடுங்கியது, ஞான சூரியன் உதித்தது, ஆன்மாக்கள் எதில் திளைக்கிறது?
அருளில்
அருள் நீராடுகிறது. ஆன்மா அருள் நீராடு, தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால்.
மலம்
அதான் அந்த கான்செப்டோட இணைச்சி நீங்கள் இந்த மந்திரம் 3 4 5 பார்க்கணும். பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி டீப்பாக பார்க்கிறத நம்ம ஒரு வேலையாக வச்சுருக்கிறோம். இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்ய போகிறோம். இப்போ புதுசாக ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறோம். நேற்று கூட சொன்னேன், நேற்று முந்தா நாள் கூட சொன்னோம். அதாவது குவார்டர்லி ஆஃப் இயர்லி ஆனுவல் லீவில் 2 நாள் கண்டினியூவாக 2 நாள் வந்து தேவாரம் 20 10 பதிகம் 20 பதிகம் பார்த்துரும். 2 நாள் முகாம், பாட்டு இருக்கும், அன்னைக்கு ஸ்பீச் இருக்கும், மாணவருடைய சொற்பொழி இருக்கும், ஆசிரியர் சொற்பொழி இருக்கும், திருவாசகம் விண்ணப்பம், முற்றோதல் கிடையாது, திருவாசகம் விண்ணப்பம் வச்சுருப்போம். 2 நாள் அப்படி பண்ண போகிறோம். அப்போ தேவாரத்தை எத்தனை பதிகம் பார்த்துருவோம் ஒரே நாளில்?
20 பதிகம்.
20 பதிகம். அதுக்கு வந்து முதல்ல பாடுறதுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து ஓதுவாரையெல்லாம் வர சொல்லிடுவோம். ஒரு பக்கம் பாடுவாங்க, ஒரு பக்கம் விளக்கம் சொல்லுவோம், கருத்தரங்கம் நடக்கும், குழந்தைகளுடைய பாட்டு, இதெல்லாம் 2 நாள் நிகழ்ச்சியாக பண்ண போகிறோம். ஒரு குவார்டர்லி லீவில் 1, ஆஃப் இயர்லி லீவில் 1, வருஷத்துக்கு 3 தடவை. வேலைகள் கெடாமல் பார்க்கணும், மெதுவாக தான் நகர்த்தணும்.
ஆமாம்.
ஏதோ ரொம்ப செய்கிறேன்னு சொல்லி படுத்துடக்கூடாது கடைசியில் எல்லாரும் ஓவராக பண்ணி. ஆமாம், அதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். இடம் நம்மகிட்ட மாளாத இடம் கிடக்கு. இங்கே பண்ணலாம், காந்தி நகரில் பண்ணலாம், காலனி கோயில் இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
அங்கே தேன்மொழி டாக்டர் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, எங்கள் கோயிலில் வந்து எப்போ வேணாலும் நிகழ்ச்சி பண்ணுங்கள், எல்லா வசதியும் செஞ்சு தரேங்கிறாங்க தேன்மொழி டாக்டர். கண்டியம்மன் கோயில் இருக்குது. அதே மாதிரி நம்ம சாமி சதுரகிரி சாமி, பழைய மாதிரிலாம் நீங்கள் பயந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காதீங்க.
அவரு
அதாவது இப்போ நம்முடைய டீமினுடைய லெவலே வேறு, அது உங்களுக்கு புரியுதாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் 6 மாதம் போனால் தான் தெரியும்.
வந்து பண்ணால் சரி.
இடம், உணவு எல்லாம் வந்து
ஆமாம், சதுரகிரி சாமி நீங்கள் வந்தீங்கன்னா போதும், இடம் உணவு எல்லாம் என் பொறுப்புங்கிறார். நம்ம டீமினுடைய லெவலே வேறு. இன்னும் 6 மாதம் போனீங்கன்னா எல்லாம் புரியும். அதனால் நமக்கு நடந்ததெல்லாம் எதுக்கு தான்?
நல்லது.
நல்லதுக்கு தான்.
கெடுதலும் நன்மை.
அதாவது நம்ம தூங்கிட்டு இருந்தவங்களே எழுப்பி விட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். தூங்கிட்டு இருந்தவங்களே எழுப்பி விட்டுட்டாங்க, அதுதான் விஷயம்.
இறைவன்
யானை நல்லா தூங்கும்போது காக்கா கூட மேலே ஏறி உட்காரும். அந்த ஆமாம், எருமை கூட எலியை சண்டை கூடன்னு கிராமங்களில் ஏதோ சொல்லுவாங்க.
எலி விளையாடும்.
யானை தூங்கும்போது காக்கா யானை எந்திரிச்ச பிறகு தான் அது ஒரு பெரிய வலிமை படைத்த ஒரு விலங்குங்கிறது எப்போ தான் தெரியும்? யானை எந்திரிச்சாதான் தெரியும். அதை எவ்வளோ அழகாக அந்த மந்திரத்தில் பதிஞ்சிருக்கிறார் இவங்க, என்ன அழகாக இருக்குது. இதை எதோடு சேர்த்து படிக்கணும்?
திருவெம்பாவை.
திருவெம்பாவை திருப்பாவை. திருவெம்பாவைக்கு என்னது சித்தாந்த கணக்கு என்னது? ஆணவமலம் ஒடுங்கியது, ஞானசூரியன் உதித்தது.
ஞானசூரியன்
பண்டிதமணி கான்செப்ட் இது, என்னுடைய சொந்ததல்ல. ஞானசூரியன் உதித்தது, ஆன்மாக்கள் அருள் நீரில் ஆடுகின்றன. அப்போ இந்த பதியத்தை நீங்கள் அதே மாதிரி பார்க்கணும். நீங்கள் மந்திரம் 3 4 5 பொருத்தி பாருங்கள். வீட்டில் போய் பொருத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே திருவெம்பாவை மாதிரியே இருக்கும். தங்கள் மலங்கழுவார்னு அவர் சொன்னார். மூணாவது மந்திரத்தில் மேல்வினை தீரங்கிறாரு. அது மாதிரி குருலிங்க சங்கமம் எதற்கு சைவ சித்தாந்தப்படி என்ன மலம் தாக்காமல் இருக்க?
ஆனா
ஆணவம் வாசனாமலம்
வாசனா மலம் தாக்காமல் இருக்க. அப்போ அதுலேயும் மலம் சம்பந்தப்படுது. அடியார்கள் திருக்கூட்டம் வந்தாலே அடியாருக்கு அடியாரை ஆட்கொள்ளுதல்னாலே எந்த திருக்கூட்டம்? ஜீவன் முக்தர்களாகிய திருக்கூட்டம். அவங்க சம்மந்தப்பட்டுட்டாலே வாசனா மலம் சம்மந்தப்படுது. இதெல்லாம் நீங்கள் இணைச்சி படிக்கணும். ஆமாம், அதே இதில் சொன்னார். கொங்கையார் பலரும் குடைந்து ஆட நீர்க்குவளை மலர்தர. இந்த மலர்கள் மலர்தல்ங்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா எழுதிக்கிடுங்க. குவளை மலர், தாமரை மலர் என்று சொல்லுவதெல்லாம் ஆதாரங்களில் அருள் விளங்குதல். கரமலர் ஒட்டித்து அவ்வளவுதான்.
இருதயம் மலர.
உங்கள் லாங்குவேஜில் சொல்லணும்னா அவ்வளோதான். கரமலர் மொட்டித்து இருதயம் மலர. இந்த ஆதாரங்கள் விளக்கம் பெறுவதைத்தான் அவர் வந்து இந்த மலர் மலருது மலர் மலருதுங்கிறார். பூக்கள் பூக்கணும்னா தண்ணி வேணும். அந்த தண்ணியை தான் நம்ம அருள்ங்கிறோம். ஆதாரங்களை எல்லாம் எதோட ஒப்பிடுறோம்?
மலர்கள்.
தாமரையோடு ஒப்பிடுறோம். அதில் தாமரை வருது. இந்த மலர்கள் மலர்தல் என்பது என்னது? ஆதாரங்கள் விளங்குதல். ஆதாரம் எல்லாருக்கும் இருக்குது. அந்த 6 ஆதாரங்களை இயக்குதல் வேற.
செயல்படுத்துதல் வேறு, இயங்க வைத்தல் வேறு. ஆக்டிவேட் பண்ணுறதும்பா. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது என்ன கம்ப்யூட்டர் கிடையாது. ஆக்டிவேட்டுங்கிற வார்த்தை, வைப்ரேஷனுங்கிற வார்த்தையெல்லாம் நிறையா இருக்குது. ஆக்டிவேட் பண்ணுறதல்ல, நம்ம சாதனத்தின் மூலமாக. இப்போ 9ஆம் நூற்பாவில் வருதில்ல, நம்ம மூன்றாம் ஆதாரத்தில் வேள்வி செய்யணும், மூன்றாம் ஆதாரத்திற்குடைய தாமரையை மலர்விக்கணும். அது மலர்ந்து இருக்காது. இவன் சாதனம் பண்ணும்போது தான் அந்த தாமரையை என்ன செய்யும், விளங்கும். நான்காம் ஆதாரத்தில் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆறாம் ஆதாரத்தில் தியானம் செய்ய வேண்டும். ஆறாம் ஆதாரத்துக்கு 2 இதழ் தாமரை, ஐந்தாம் ஆதாரத்துக்கு 16 இதழ் தாமரை, நான்காம் ஆதாரத்துக்கு 12 இதழ் தாமரை. அதெல்லாம் நமக்கு திருமந்திரத்தில் இருக்குது.
இல்லைங்கய்யா, ஒரு தடவை நம்ம ஐயா நடத்தினாரு.
அவர் புக்கே போட்டு கொடுத்தாங்க, மங்கையப்பா போட்டு கொடுத்தாங்க.
அடுத்த தடவை நான் ஜெராக்ஸ் போட்டேன்.
இருக்குது நம்மக்கிட்ட, அதிலே எல்லா லிஸ்ட்டும் இருக்குது. இப்போ இந்த ஆதார மலர்களை மலர்றதை தான் இவர் என்ன பூத்துதுங்கிறாரு, தாமரைகள் பூத்தது, அல்லி பூத்ததுன்னு சொல்கிறதெல்லாம் அதுதான்.
கருமலர் பூத்தது, தாமரை பூத்தது,
மலர் என்பது நமக்கு என்ன தாமரை? அகத்தாமரை. ஆதாரங்களில் மலர்கின்ற தாமரையை அவர் சொல்கிறார்.
ஆதாரங்களில் மலர்கின்ற
அதுக்கு மாணிக்க வாசகரே உங்களுக்கு பிரமாணம் கொடுத்தார். கரமலர் முட்டித்து
இருதயம்.
இருதயம் மலர்,
கையெடுத்து கும்பிடுற, இங்கே கை குவியுது, அங்கே இதயம் மலருது. அப்படின்னா ஆதார மலர்கள் மலர்தல். மலர்தல் என்பதன் பொருள் எல்லா உயிருக்குள்ளேயும் 6 ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரங்களை மந்திரங்களால் செயல்படுத்துதல், செயல்பட வைத்தல். இவங்க யோகா காரணம்லாம் ஆக்டிவேட் பண்ணுறதும்பா. அது நான் கம்ப்யூட்டரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும்பா. அது அருள் அலைன்னு சொல்லணும். நம்ம எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது.
அருள் அலை, வைப்ரேஷன் பண்ணி
அருள் அலை, வைப்ரேஷனுங்கிற வார்த்தை அவன் பயன்படுத்துவான். நம்ம வந்து அருள் அலை இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம இதில் சொல்லுவோம். அந்த அருள் அலையை அந்த இடத்துல உண்டு பண்ணி அந்த இதய அந்த தாமரைகளை என்ன செய்யணும், மலர்வித்து மலர்வித்து கொண்டு போகணும். மலர்வித்து மலர்வித்து கொண்டு போகணும்.
நீங்க திருமந்திரத்தில் ஒன்று சொல்லுவீங்க, பூசணி கத்திரி விதை பூத்து பூசணி பூ
ஆமாம், அந்த இதெல்லாம் அதோட தொடர்புடையது தான். சரியா? மந்திரத்தை படிங்க. நீர்க்குவளை மலர்தர பங்கயம் மலரும் பழனத் திருப்பனையூர். அதாவது தலத்துக்கு பேர் பனையூர். ஆனால் அங்கே என்ன பூக்குதுங்கிறாரு? தண்ணிங்கிறாரு, தாமரைங்கிறாரு, தடாகங்கிறாரு.
தாமரை பூ குவளை
வித்தியாசமாக இருக்குல்ல. பனை மரம் எந்த நிலத்து தாவரம்?
வறண்ட
அது வறண்ட நில தாவரம். அது ரொம்ப வறண்ட நிலத்துக்குரிய தாவரம். இப்போ நம்ம போகும்போது திருநெல்வேலி போகும்போது ஃபுல்லாக பனை மரங்களை தானே பார்த்துருக்கோம். பனை நீர் பதநீரெல்லாம் விற்பனை செய்துக்கிட்டு இருந்த இடங்களை தான் கடந்து போகணும். அதுலேயே நீங்கள் இப்படி கற்பனை முடியும்? அதுலேயே பக்கத்தில் ஒரு குளம், அதில் தாமரை, அப்படி கற்பனை பண்ண முடியுமா உங்களால்? அப்படின்னா இவர் வேறு ஏதோ சொல்கிறாருன்னு அர்த்தம். பேசிக்காக அந்த இடம் நீர்வளம் குறைந்த இடம்தான். இவர் அதுக்குள்ளே எதை கொண்டு இணைக்கிறாரு?
தாமரை.
யோகா குறிப்புகளையும் ஞான குறிப்புகளையும் என்ன செய்கிறாரு? யோக குறிப்புகளையும் ஞான குறிப்புகளையும் அதில் இணைச்சி சொல்கிறார், இணைத்து சொல்லுகிறார் என்று எடுத்துக்கொள்ளணும். இப்போது அந்த கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் பதிகத்தில் ஒரு பாட்டுக்கு ஒரு ஆண் விலங்கும் ஒரு பெண் விலங்கும் சொல்கிறார்.
ஆமா.
யானை சொல்கிறாரு, பெண் யானை, ஆண் யானை சொல்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பறவையாக சொல்கிறார்.
நாரை
மயில் சொல்கிறாரு,
மயில், பன்றி,
நாரை.
பன்றி சொல்கிறாரு. இது எல்லாம் அந்த ஊரில் மொத்தமாக நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஒரு ஆண் விலங்கு 10, பெண் விலங்கு 10, 20 நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? யாருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும்.
திருநாவுக்கரசர்,
அப்புறம் தவிர யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஊருக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா ஊரை காலி பண்ணி ஓடிப்பானோ, ஃபயர் சர்வீஸ் போகணும்னு பண்ணியிருப்பானுவ. 2 யானை ஊருக்குள்ளே சுற்றுது சார்.
ரெண்டு பன்னி,
ஒரு யானை ஊருக்குள்ளே சுற்றினாலே ஃபாரஸ்ட்டுக்காரங்களை கூப்பிட்டுறீங்க.
ரெண்டு காட்டு பன்னி.
2 காட்டு பண்ணி ஊருக்குள்ளே சுற்றுது. நீங்கள் திருமுறையை யாரும் அவங்க கூட சேர்ந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். நான் சொன்னது நியாயமா இல்லையா சிவா?
கண்டிப்பா
திருவையாறுக்குள்ளே 2 யானை சுற்றினா ஊருக்காரன் பயந்துடும். கோயில் யானையாக இருந்தாலே பயப்படுவான்.
ஆமா, அதுதான் கட்டி வச்சிருக்கோம்
யார் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும்.
அப்பரோட கண்ணு.
அப்பர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதனால தான் கண்டோம்னா சொன்னார், கண்டேன்னு தான் சொன்னார்,
கண்டே
கண்டேன்
கண்டேன்னு தான் சொன்னார்.
கண்டேன்
கோழி வருவன கண்டேன், பேடையோடு வருவன கண்டேன், கண்டேன் கண்டேன்னு ஒரு இடத்துல கூட கண்டோம்னு சொல்லலை.
சொல்லவே இல்லை.
கண்டேன்.
இது என்னதுன்னா அந்த ஊரில் அந்த காட்சியெல்லாம் கிடையாது. அவருக்கு இறைவன் காட்டினார். அதே மாதிரி தான் இது பனையூர் தலைமரமே பனைமரம் தான். நீங்கள் திருப்பனந்தாள் போனால் பெரிய நீர்வளமெல்லாம் இருக்காது. தலைமரம் பனை மரம். நீங்கள் திருவாவடுதுறையோடு ஒப்பிட்டீங்கன்னா நீர்வளம் குறைஞ்ச ஏரியா தான். எதெல்லாம் திருப்பனந்தாள், திருப்பனந்தாள்ங்கிற இடம்.
பனையூர் திருப்பனையூர்
அதே இதில் சொன்னார்.
அது அந்த யானை
அப்படியே ஒரே ஊரில் வந்து 2 வகையான தாவரங்கள் நல்லா வருதுன்னா அதுக்கு தமிழில் பேர் திணை மயக்கம். மயக்கம்னா கலந்திருத்தல், திணை மயக்கம். இப்போ நீங்கள் காந்தி நகரில் போனால் பெரும்பாலும் செல்வந்தர்களாக இருப்பாங்க. உடுமலைப்பேட்டையில் என்ன ஒரு ஏரியா போனீங்கன்னா 10 வீடு 9 வீடு மிடில் கிளாஸ் இருப்பாங்க, ஒரு பணக்காரர் இருப்பார். இங்கே மிடில் கிளாஸும் பணக்காரரும் மயங்கி இருக்காங்க. மயங்கி இருக்காங்கன்னு அர்த்தம்.
கலந்திருப்பாங்க.
ஆமாம், திணை மயக்கம்னா திணை கலந்திருத்தல்.
கலந்து
ஒரே இடத்துல 2 நிலங்களினுடைய தாக்கம் இருந்தால் அதுக்கு பேர் திணை மயக்கம்னு பேர். இந்த திணை மயக்கத்தை நீங்கள் நல்லா படிக்கணும்னா பெரிய புராணத்தில் திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் புராணம் படிக்கணும். அதில் சேக்கிழார் வந்து திருக்குறிப்பு தொண்ட நாயனார் வந்து காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்தவர், சென்னை பகுதியை சேர்ந்தவர். சேக்கிழார் பிறந்து வளர்ந்தது சென்னை தொண்டை மண்டலம். அதனால் அவர் தன்னுடைய சொந்த ஊர் பற்றில் அந்த தொண்டை மண்டலத்தை பயங்கரமாக வர்ணனை பண்ணுவார். அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலெல்லாம் பாடிட்டு ஒரு குறிஞ்சி முல்லையும் எப்படி சேர்ந்திருந்தது, மருதமும் நெய்தலும் எப்படி சேர்ந்தது அப்படின்னு என்ன எதில் பாடுவார்? மயக்கத்தில் பாடுவார். மயக்கம்னு என்ன அர்த்தம்?
ரெண்டு கலந்து
கலந்து
கலந்து பாடுவார். அது நீங்கள் அதில் போய் பார்த்தா தெரியும். எந்த புராணம்?
பெரிய
திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணம்.
திருக்குறிப்பு
அவருக்கு வெறும் 25 மந்திரம்தான். ஆனால் புராணம் நூற்றுக்கணக்கான மந்திரத்தில் இருக்கும். அது எதுக்குன்னா சேக்கிழாருடைய சொந்த ஊரில் நடந்த கதை அது. சொந்த ஊர்னால் சொந்த ஏரியாவில். அதனால் இவர் சென்னையை நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவார். ஏன்னா அவருடைய சொந்த ஊருங்கிறதுனால குறிஞ்சி நிலம் இருந்தது, மருதம் இருந்தது, நெய்தல் இருந்தது, அது இருந்ததுன்னு அந்த எந்த பற்றில் ஊர் பற்றில் அப்படி தெய்வ கவிதைகளை பொழிஞ்சு தள்ளுவார் சேக்கிழார். அதில் நீங்கள் இந்த ரசனையெல்லாம் பார்க்கலாம், அங்கே போனால் பார்க்கலாம். பழன திருப்பனையூர் மங்கை பாகம் மாலோர் பாகம், பதில மங்கையோர் பாகம் மாலோர் பாகம். அதற்காகத்தான் அவர் உரையாசிரியர் கவனமாக சொன்னார். மங்கை பாகம் ஆள் ஓர் பாகம்னு ஆளுக்கு ஒரு சைடு நின்னாங்கன்னு நினச்சிடக்கூடாது.
ஓர்
ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் கற்பனையும் பண்ணக்கூடாது. அம்மையை கற்பனை பண்ணால் மாலை விட்டுறணும், மாலை கற்பனை பண்ணால் அம்மையை விட்டுறணும்.
மாலை
சரியா? அவருடைய இடது பாகத்தில் அம்மை அல்லது அம்மையை அம்மை போலவே யார் திருமால் அப்படி கற்பனை பண்ணிக்கிடணும். தாமுடையவர் மான் மழுவினோடு அங்கை தீயுகப்பார். மான் வந்து நமக்கு வேதத்தை குறிக்கும்னு ஒரு குறிப்பு இருக்குது. மானினுடைய 4 கால்கள் 4 வேதத்தை குறிக்கும்பாங்க. திருமூலர் ஆன்மாவை குறிப்பதற்கு மானை பயன்படுத்துகிறாரு. மழு என்பது ஞானத்தை குறிப்பது, ஞானவாள் ஏந்தும் ஐயர்.
ஏந்தும்
மழு என்பது ஞானத்தை குறிப்பது. தோற்றம் துடியதனில் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம், நெருப்பு சங்காரத்தை குறிப்பது.
தோயும் திதி சங்காரம்.
அதையெல்லாம் வைத்து பாடியிருக்கிறாரு. தொடர்ந்து பார்க்கலாம். அபூர்வமான மந்திரம், 2 மந்திரமும். இந்த அளவில் தேவார பகுதி நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகிறோம்.
அதனால தான் நீங்கள் சங்கரநாராயணா சிவனும் திருமாலும் இருக்காங்க ஐயா.
ஆமாம்,
திருச்செங்கோட்டில் அம்மையும் அப்பாவும்.
அம்மையப்பர். ஆமாம் கண்ணா, இதில் உட்காந்து உன்னுடைய இதை முடி டக்குன்னு நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணுங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டைம் எவ்வளோ வருது ரெக்கார்ட் பண்ணுங்க, எல்லாம் இங்கே செக் பண்ணுங்க.
ஐயோ, புத்தகம் இல்லையா?
அதுக்கு ஒரு திருவாசகம் படிக்கணும், சீக்கிரம் வேகமாக வரணும். நீ அதை எழுதி கொண்டு.